வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கருணைவேல் முருகனுக்கு ரோகரா. ஒரு சிறுகதையோட என்ன பண்ணுவோம், உபன்யாசத்தை முடிப்போம். இப்போ என்ன சிறுகதை அப்படின்னா, ஒரு குரு சிஷ்யன் இருக்கா. சிஷ்யன் போய் குரு கிட்ட கேட்குறான், குருவே நான் நல்ல விஷயங்களெல்லாம் ஏன் கேட்கணும், நான் நல்ல விஷயங்களை எதுக்காக பார்த்து இது எதுக்காக நீங்கள் எங்களுக்கு உபதேசம் பண்ணிகிட்டே இருக்கீங்களே, என்ன காரணம், என்னதான் நாங்கள் பாட்டு சிவனே இருந்துட்டு போயிடலாமே, எங்களெல்லாம் ஏன் கேட்க சொல்கிறேன் அப்படின்னு வந்து சிஷ்யன் வந்து குரு கிட்ட ஒரு கேள்வி கேட்குறான். குரு எப்பயுமே ஆமா இல்லைன்னு போல் சொல்லுவாரா? இது வரைக்கும் எவ்வளோ சிறுகதைகள் பார்த்துருக்கோம், எப்பயுமே நேரடியான ஒரு பதிலை சொல்ல மாட்டார். ஏன் சொன்னால் நம்ம காற்றுல விட்டுருவோம். அப்போது சூக்ஷமமாக ஒரு வேலையை கொடுப்பார், அல்லது சூக்ஷமமாக ஒரு மந்திரத்தை கொடுப்பார். அதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது உணர்ந்து விடுவோம். அப்போ கேட்குறார், அப்படியாப்பா உனக்கு இதை தெரிஞ்சுக்கணுமா? சரி, முதல் கேள்வி, உனக்கு மான் எப்படி வேட்டையாடுவான்னு தெரியுமா? அப்படி. ஆ தெரியும் சுவாமி, இப்போ மறைஞ்சிருந்திருப்பா, அங்கே மான் இருக்கும், டபக்குன்னு இங்கேருந்து வேட்டையாட அம்பால வேட்டையாடிடுவா. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவான்னா சங்கு வச்சு ஊதுவான். சங்கு ஊதுன உடனே அந்த மான் என்ன பண்ணுமா, அந்த சத்தத்தில் லயத்து அப்படியே நின்றுடுமா. அப்போ வேடனுக்கு ரொம்ப சுலபமாயிடும் இல்லையா, டக்குன்னு வேட்டையாடிடுவான். அப்படியா குரு? ஆமாப்பா ஆமாம். சரி, மீன் எப்படி பிடிப்பான்னு தெரியுமா உனக்கு? என்ன ஒரு தூண்டில்ல ஒரு புழுவை வச்சு மீனை போட்டாக்க டபக்கு மீன் பிடிச்சிட மாட்டாள? அதான் நமக்கெல்லாம் ஆஃபர்னு போடுறாளே, தள்ளுபடின்னு, படியிலேருந்து பிடிச்சி தள்ளுறது தான் நமக்கெல்லாம் தெரியல. என்ன பண்ணிட்டு இருக்கோம், தள்ளுபடியில் போய் நம்மெல்லாம் விழுந்துட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி மீனை பிடிப்பது எப்படி, ஒரு கொக்கியிலே புழுவை வைத்து பிடிப்பா, இது தெரியுமா எனக்கு? ஏ பரவாயில்லையேடா, ஒன்னா எல்லாம் தெரிஞ்சிருக்கே. சரி, விட்டில் பூச்சி எப்படி செத்து போகும் அப்படி மூணாவது கேள்வி கேட்கிறார். விட்டில் பூச்சியா சுவாமி? அவங்க ஒரு விளக்கு இருக்கும், அதுக்கு வெளிச்சம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் வெளிச்சத்துக்கு ரொம்ப நெருக்கத்தில் போனால் அது சுடுங்கிறது அந்த பூச்சிக்கு தெரியாது. ஆசைப்பட்டு என்ன பண்ணிடும், அதில் போட்டு செத்து போயிடும். அப்படியா? டேய் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கடா, அப்படின்னா என்ன அர்த்தம், நீ என் பாடத்தெல்லாம் கவனிச்சிருக்கேன்னு அர்த்தம். சரி, கடைசி ரெண்டு கேள்வி, ஆண் யானையை எப்படி கட்டுப்படுத்துவான்னு தெரியுமோ அப்படின்னு ஒரு கேட்கிறார். என்ன பண்ணுவா? ஒரு பெரிய குழி வெட்டுவா, அது மேலே வந்து கம்பெல்லாம் கொட்டி என்ன பண்ணுவா, இலத்தழையெல்லாம் போட்டு வைப்பா. யானை அந்த பக்கமாக ஆசையை வாழைப்பழத்தை காமிச்சு கூப்பிடுவா. யானை என்ன பண்ணும், அந்த பழத்துக்குள்ளே விழுந்துரும். அதுக்கப்புறம் அதை கட்டுப்பட்டுடுமா? பயங்கரமாக முரண்டு பிடிக்கும். அதுக்காக என்ன பண்ணுவாளாம், ஒரு அடக்கமாக இருக்கக்கூடிய பெண் யானையை அழிச்சுன்னு வருவாளாம். அந்த பெண் யானை அழிச்சுன்னு வந்த உடனே அது தும்பிக்கையால் அது தடவி கொடுக்குமா. அப்படி தடவி தான் கால் கட்டு. இது என்ன பண்ணும், தும்பிக்கையால் அப்படி தடவி கொடுக்குமா. அப்படி தடவி கொடுத்த உடனே ஆண் யானை ஒரு நொடி அமைதியாக இருக்கும் இல்லையோ, அப்போ என்ன பண்ணுருவா, சங்கிலியை போட்டுருவா. இதெல்லாம் சரி, சீக்கிரமாக பதில சொல்லுங்க சுவாமி, நான் என்ன கேட்டேன், எப்பயும் போலயே என்னமோ சொல்லிட்டு இருக்கேளே. இல்லடா கடைசி விஷயம்டா, இப்போது தேனிலாம் எப்படி தேன் குடிக்கும் பார்த்துருக்கியோ? ஆனால் பார்த்துருக்கோம் சுவாமி. போய் ஒரு தாமரை இருக்கும், அது உள்ளே போய் என்ன பண்ணும், போய் தேனை குடிக்கும். அது தேனை குடிச்சிட்டு உடனே வராது, அதில் ஒரு வாசனை இருக்கு இல்லையா, அந்த வாசனைக்காக அந்த சாயந்தரம் ஆன உடனே என்ன பண்ணும், அந்த தாமரை பொறுமையாக மூடும் இல்லையா, வெளில வராதான். அந்த வாசனை நன்னா இருக்கே, வாசனை நன்னா இருக்கேன்னு தேனி அது உள்ளேயே இருக்குமா. தாமரை மூடிடுமா? மூடின உடனே அதுக்கு என்ன தோணும், மறுநாள் காத்தால விடிஞ்சிடும், தாமரை விரிஞ்சிடும், நம்ம பறந்து போயிடலான்னு நினைக்கும். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து தான் ஒரு யானையோ ஒரு எரும மாடோ உள்ளே வரும், எல்லாத்தையும் களைச்சி போட்டுடும். களைச்சி போட்டுட்டா மறுநாள் காத்தால அந்த தாமரை விரியுமோ? தாமரை விரியாது. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய தேனி என்ன பண்ணிடும், செத்து போயிடும். அப்போ இதெல்லாத்தையும் நிதானமாக எப்படி நீங்கள்லாம் கேட்குறீங்களோ அது மாதிரி அந்த சிஷ்யனும் நிதானமாக கேட்டான். சரி சுவாமி, நான் ஒரு கேள்வி கேட்டேன், நீங்கள் என்ன பதிலுக்கு 5 கேள்வி கேட்டேள், கொஞ்சம் பதில் சொல்லுங்க சுவாமி. இதோ பாருப்பா, முன்னாடி மான் மாட்டிக்கொண்டதுக்கு காரணம் காதால் கேட்ட காரணத்தினாலே, விட்டில் பூச்சி செத்து போனதுக்கு காரணம் கண்ணால் பார்த்த காரணத்தினாலே, மீன் மாட்டிக்கொண்டது வாயால் அதை கவ்விய காரணத்தினாலே, யானை மாட்டிக்கொண்டதுக்கு காரணம் ஸ்பரிசத்தால் அது மாட்டிக்கொண்டது, தேனி வாசனையால் மாட்டிக்கொண்டது. இது வேற ஒன்றும் இல்லை, ஐம்புலன்கள். அப்போ ஒரு புலனை கட்டுப்படுத்த முடியாத போதே இத்தனை மிருகங்களும் மாட்டிக்கிறது. ஆறு அறிவு படைத்த நம்மெல்லாம் ஐம்புலன்ல எல்லாத்துலேயும் ஆசைப்பட்டா மாட்டிக்காம என்னப்பா பண்ண முடியும்? அப்போ அந்த ஐம்புலன்கள்லேருந்து நீ வெற்றி வெளியில வரணுமா, விட்டு வெளியில வரணுமா? குருவின் உபதேசம் என்பது அவசியம். ஏன்னா நமக்கெல்லாம் என்ன இருக்கு, மூதேவிகள்ல மூணாவது தேவியான ஜேஷ்டாதேவியின் அருள் இருக்கு. ஜேஷ்டாதேவியின் அருள்னா என்ன, நமக்கு கொஞ்சம் மறந்து போயிடும். அப்போ 60 வயசு ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன கேட்கணும் சுவாமிகிட்ட வந்து, ஜேஷ்டாதேவி எனக்கு இது வரைக்கும் வாழ்க்கையில் நடந்த கெட்டதெல்லாம் நான் மறந்து போகணுமா. அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், கெட்டதெல்லாம் அசை போடாமல் அங்கலாய்ப்பு இல்லாமல் ஆனந்தமாக இருக்கலாம். அப்போ அந்த குரு என்ன சொல்றார், நீ என்ன பண்ணணும், குருவின் உபதேசத்தை மறக்க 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 நாம் உள்ள போட்டுக்கொண்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஐம்புலன்களையும் அடக்க முடியும் அப்படிங்கிறதுல நமக்கு தெரிய வர்றது. அப்போது இந்த இடத்துல நம்ம புராணத்தை பார்த்தோம், அதுக்கப்புறமா சிறுகதையை பார்த்தோம், இந்த தாமரை கூம்பியது விரிந்ததெல்லாம் பார்த்தோம். பின்னாடி இருக்கக்கூடிய பிரசாத பாத்திரமும் விரியணும். நேரம் கம்மியாக இருக்க காரணத்தினால நம்ம இந்த இடத்துல நிறைவு செய்திடலாம். எப்பொழுதும் போல ஒரே ஒரு செய்தி என்னது, கண்களிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் இருள், மனதிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் மருள். இவ்விரண்டையும் களைய வல்லது இறைவனின் அருள். அந்த இறைவனின் அருளாகப்பட்டது நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்று கூறி இந்த இடத்திலே இந்த உபன்யாசத்தை நான் நிறைவு செய்கிறேன். இத்துணை நேரமும் காத்திருந்து நிதானமாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கருணைவேல் முருகனுக்கு ரோகரா. திருச்சிற்றம்பலம். நன்றி.